ஊருல உனக்கொரு மேடை, வானுல உனக்கொரு மஞ்சம், பார்க்கும் பார்வை பறவ பார்வையடா. உனக்கு கீழொரு உலகம் தனக்கு தானா இயங்கும்.
எதுக்கு நான் இப்படியே கையை கட்டி கையை காட்டினா நாக்க துருத்தக்கூடாது. சட்ட புஸ்தகத்துல கையை காட்டக்கூடாது, நாக்க துருத்தக்கூடாதுன்னு எதுலையுமே இல்லை. எதற்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க? சரி, இனிமே இப்படின்னா என்னங்க ரொம்ப திமிரா விஜயகாந்த் நிற்கிறார். என்னைய இப்படி நிற்கக்கூடாது, அப்ப இப்படிதான் நிக்கணும்னு இப்படி நிற்கிறோம். அப்புறம் எப்படிதான் நிக்கிறது? எதையும் சட்டம் நான் அப்ப இப்ப இப்படியே நின்றுக்கிட்டு எந்திரிக்குமா? வணக்கங்க, இனிமே சொல்லுங்க இல்லைங்க ரைட்ல. நீங்க கரண்ட் கட் பண்ணது தப்புங்க அப்படிங்களாங்க, அப்படின்னு இப்படிதான் பேசணுமாங்க? அது எனக்கு சொல்லிக் கொடுக்கு விஜயகாந்துக்கு முடியாது. இதனால அன்பா சொன்னீங்கன்னா காலில் விழுவேன், எது உண்மைங்க. அதே மக்களுக்கு என்ன தேவை சொல்லுங்க, நான் மட்டும்.